நம்ம நாட்டுல எத்தனை கட்சிகள் இருந்தாலும் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் தான் எப்பவும் பேசும் பொருளா இருக்கும். அந்த வகையில இப்போ எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி தேர்தலுக்காக தன்னோட சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல மக்கள் அவருக்கு பெரிய ஆதரவையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ரீசெண்டா, அதாவது நேத்து அவர் வந்து இந்த நாளிதழுக்கு ஒரு Interview கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல ஒரு சில கேள்விகள் ஸ்டாலினை பத்தி கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க முதல்வர் மு.க. ஸ்டாலினை கோட் சூட் முதலமைச்சர், மேடைகள்ல ஒரு ஷோ காட்டுறாரு, மக்களோட நலனுக்கு அவர் எதுவுமே செய்யறது இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா மு.க. ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, திராவிட மாடல் அரசு தான் இந்தியாவிலேயே மிக சிறந்த அரசு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு முதல் கேள்வியா எடப்பாடியார் கிட்ட இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. நான் மக்களோட கருத்தை தான் பிரதிபலிச்சுட்டு இருக்கேன். மக்களோட பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு அதை தீர்க்கிறதுக்காக எதையுமே செய்யாம இருக்கவர் தான் stalin. அதிகார மமத காரணமா தன்னை ஒரு மிகச்சிறந்த முதலமைச்சர் அப்படின்னு காட்டிக்க நினைக்கிறாரு. இததான் எடப்பாடியார் இதுக்கு பதிலா சொல்லியிருந்தாரு. அடுத்த கேள்வியா, ஐயா சின்ன சின்ன கட்சிகள்லாம் இப்போ அதிக சீட்டு கேட்டு பெரிய கட்சிகள்கிட்ட பேரம் பேச தொடங்கிட்டாங்க, இத பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்ற கேள்வியும் எடப்பாடியார் கிட்ட முன்வைக்கப்பட்டுச்சு. சின்ன கட்சிகள் எல்லாமே தங்களை வளர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி அதிகமான சீட்டுகளை கேட்கறதுன்றது இயல்புதான். திமுக இந்த முறை கூட்டணி கட்சிகளுக்கு அதிக இடங்களை கொடுக்க வேண்டிய சிக்கல்ல தான் இருக்கு அப்படின்னு எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு. congress விடுதலை சிறுத்தைகள் ஆட்சியில பங்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்போ வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள திமுக கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற முக்கியமான கேள்வியும் இந்த இடத்துல எடப்பாடியார்ட்ட கேட்டாங்க. அதுக்கு எடப்பாடியார், திமுக கூட்டணி உடையுமா உடையாதான்னு பத்திலாம் எனக்கு தெரியாது, ஆனா திமுக கூட்டணியில நாளுக்கு நாள் முரண்பாடு வந்துகிட்டே இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நிதர்சனமான உண்மை. திமுகவோட கூட்டணி கட்சிகள்ல ஒன்னா இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில பொதுச் செயலாளர் பி சண்முகம் திமுக அளிச்ச வாக்குறுதிகள்ல 98% நிறைவேற்றப்படல அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. இது மாதிரி முரண்பாடுகள் திமுக கூட்டணியில தினமும் எழுந்துகிட்டுதான் இருக்கு அப்படின்னு பதிலா கொடுத்திருக்காரு. இதே மாதிரி பல கேள்விகளை தொடர்ந்து இந்த இன்டர்வியூல எடப்பாடியார் கொடுத்திருக்கக்கூடிய முத்தான அம்சங்களும் நிறைய இருந்துச்சு. இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு மக்களோட வலியையோ மக்களோட குறையோ போக்குறதுல அக்கறை இல்ல, கெட்டியா உட்கார்ந்து கொள்றதுலதான் அவங்களுக்கு அக்கறை இருக்கு. அடக்குமுறையும் அதன் விளைவுகளையும் தான் தமிழ்நாட்டு மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லாட்சி எதையுமே இந்த ஆட்சியில அவங்க அனுபவிக்கல. ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் அப்படின்னு சொல்றவரு பணிவு, பரிவு, செயல் இதை அடையாளமா வச்சிருக்கணும். மக்களுக்கு தந்த அடிப்படை வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றாம தன்னைத்தானே சிறந்த முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. இப்படி பொங்கி தீர்த்திருக்காரு எடப்பாடியார். தன்னோட மனக்குமுறலை இப்படி அவர் வெளிப்படுத்திருக்காரு. அதிமுக ஆட்சியில tamilnadu ஒரு நல்ல அரசுக்கு முன்மாதிரியா திகழ்ந்துச்சு, நல்லாட்சியோட அடையாளமா இருந்துச்சு. நாங்க அடிமட்டத்துல நின்னு வேலை செஞ்சோம். விவசாயிகள், மீனவர்கள், ஏழை எளியவர்களோட பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டோம். காவிரி நதிநீர் உரிமையை நாங்க காத்தோம். அம்மா உணவகங்களை மாநிலம் முழுக்க தொடங்கணும். பெண்கள்ல இருந்து மாணவர்கள் வரைக்கும் தொழில் முனைவோர் வர ஒவ்வொரு பிரிவுல இருக்கவங்களுக்கும் நலத்திட்டங்களுக்கு நாங்க முன்னுரிமை கொடுத்து அதை செயல்படுத்தினோம். இந்த மாதிரி பல விஷயங்களை எடப்பாடியார் இந்த நேர்காணல்ல தெரிவிச்சிருந்தாரு. பழிக்கு பழி வாங்கும் வஞ்சம் தீர்க்கும் அரசியலை இனிமே கைவிடுவோம்.
மக்கள் பணி செய்யக்கூடிய, மக்களுக்கு சேவை செய்யற அரசியலை கையில எடுப்போம், நமக்கு நேரம் வரும். ஊடக மேலாண்மை மூலமாவோ திட்டமிட்ட பிரச்சார உத்திகள் மூலமாவோ எங்களுக்கு நேரம் வராது. மக்களோட உறுதிப்பாட்டோட மக்களோட வழியாதான் எங்களுக்கான நேரம் வரும். இப்படி ஆணித்தனமா அறிவிச்சிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார். இந்த மாதிரி பரபரப்பா ஒரு சில உண்மைகளை இந்த நேர்காணல் அவர் சொன்ன ஒரு விளைவா அதோட சூடு இன்னும் தனியாம தான் இருக்கு.